அண்ணே.
இல்லை சார்.
அண்ணே, காலையிலே பார்சலோட உக்காந்துருக்கீங்க.
ஆமாம், இல்லை சார். இப்போ என் கையில் என்ன இருக்குன்னா மொச்சப்பயிர், மசாலா மொச்சப்பயிர். ரொம்ப சூடாக இருக்குது, கையெல்லாம் சுடுது.
ம்.
இது வந்து வாழை இலையில் வச்சு தான் பார்சல் பண்ணியிருக்கு. நான் இப்படி வச்சிட்றேன். நிறைய விதமான பலகாரங்கள்லாம் நம்ம ஒவ்வொரு ஊர் பகுதிகளையும் ஒவ்வொரு விதமான பலகாரங்கள்லாம் டீ கடையில் உண்டு. ஆனால் இது போல் பயிர் வகைகள் வந்து காலை நேரத்தில் பயிறு, மொச்சப்பயிர் போலவே இல்லை வேறு ஏதாவது பயிர் வகைகள் மசாலா முறையில் செஞ்சு சாப்பாட்டு பொருளாக காலையிலே கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் வந்து உங்கள் பகுதிகளில் இருந்துச்சுன்னா அதை மறக்காமல் இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே. இல்லை சார், எப்படி இருக்கு?
ம்.
நல்லா இருக்கா?
நல்லா தானே இருக்கேன்.
ம். இன்னைக்கு காலையிலே மொச்சப்பயிர் சாப்பிடக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு.